Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அன்ன தரித்திரியம் ஏற்படாமல் இருக்கக்கூடிய அன்னபூரணி பூஜை எப்படி செய்யலாம் அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அன்னபூரணி பூஜையை நான் இன்றைக்கி கிச்சனில் செய்கிறேன். நீங்கள் கிச்சன்லேயும் செய்யலாம், பூஜை அறையிலையும் செய்யலாம். கிச்சனில் செய்கிற இடத்துல வந்து அழகாக சுத்தம் பண்ணிவிட்டு கோலம் போட்டிருக்கிறேன். அடுப்புக்கும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக மாக்கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூவெலாம் வச்சுருக்கிறேன். அடுப்பு வந்து இந்த மாதிரி எதுவும் பாத்திரம் இல்லாமல் இருக்கக்கூடாது. நான் வீடியோ எடுத்துகிட்டு உடனே நான் வச்சுட்டேன். ரெண்டு அடுப்புமே பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி திறந்த நிலையில் இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு பாத்திரம் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வச்சிடணும். வாசல்லையும் மாக்கோலம் போட்டுட்டு நம்ம வாசலில் ரெண்டு சைடு விளக்கேற்றுவோம் இல்லையா, அங்கேயும் பார்த்திங்கன்னா சின்னதாக மாக்கோலம் போட்டிருந்தேன். அன்னபூரணி பூஜை வந்து பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து அன்னதரித்திரியம் ஏற்படாது. நம்ம வீட்டில் யாருக்காவது நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம அன்னபூரணி பூஜை பண்ண பண்ண அவங்களோட நோய்கள் எல்லாம் போகும். நம்ம வந்து சாப்பாடுனால நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே மாதிரி நமக்கு வந்து இந்த ஃபுட் பாய்சன்லாம் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைலாம் ஏற்படாது. உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். அன்னத்தரித்திரியம் இல்லாமல் நமக்கு வந்து அத்தியாவசிய தேவையானது வந்து பார்த்திங்க அப்படின்னா உணவு இல்லையா, அது வந்து நமக்கு வந்து பற்றாக்குறை இல்லாமல் நல்லா நிம்மதியாக இருக்கிறதுக்காக தான் இந்த பூஜை பண்ணுறோம். வீடு ஃபுல்லாகவே வந்து நான் எப்போதும் போல் எங்கெல்லாம் கோலம் போடுவேனோ அங்கே எல்லா இடத்துலையும் நான் வந்து கோலம் போட்டுட்டேன். கோலம் போட்டுட்டு பூ உருளியும் ரெடி பண்ணுறேன். பூ உருளியும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி பூஜைக்கெல்லாம் பூ உருளி ரெடி பண்ணுறது அவ்வளோ நல்லது. உங்கள் பூஜையில் ஏதாவது வந்து கண் திருஷ்டி ஏற்பட்டால் கூட அந்த கண் திருஷ்டியை கூட அந்த பூ உருளி வந்து எடுத்துக்கும். பூ உருளிலாம் எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாசலில் ரெண்டு சைடும் வந்து விளக்கேற்றியாச்சு. என் பையன்தான் வீடியோ எடுத்தான். வீடியோவுக்கு கோலம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அவன் வந்து விளக்கை வந்து நகர்த்தி வச்சுட்டு எடுத்திருந்தான். நான் எடிட் பண்ணும்போது தான் பார்த்தேன். வாசல்லையும் பார்த்திங்கன்னா புதுசாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நல்லாவே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நம்ம பூஜைனா எப்போதும் என்னென்ன ரெடி பண்ணுவோமோ அது எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம அன்னபூரணி பூஜை பண்ண போகிற இடத்துல பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு குத்து விளக்கு வச்சுருக்கிறேன், ஒரு விளக்கு வச்சுருக்கிறேன். எப்போதுமே இந்த இடிகள் வந்து கிச்சனில் வந்து வெள்ளி செவ்வாயில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு வைப்பேன். அதையுமே நான் வந்து எடுத்து வைப்போம். அன்னபூரணி அம்மனுக்கு தானே பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக அதையுமே எடுத்து வச்சுருந்தேன். ரொம்ப சிம்பிளான பூஜை தான். ஆனால் பார்த்திங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக அன்ன தரித்திரியம் இல்லாத நோய்வாய்ப்படாமல் நமக்கு வந்து உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம அன்னபூரணிக்கு படைச்சிட்டு சாப்பிட்ற உணவு பார்த்திங்க அப்படின்னா அமிர்தமாக இருக்கும். நம்ம உடம்பை வந்து அது வந்து பலப்படுத்தும். கண்டிப்பாக இந்த பூஜை வந்து எல்லாருமே பண்ணுங்கள்.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் வந்து செஞ்சுருந்தேன். நீங்கள் வெள்ளிக்கிழமை செய்யலாம், செவ்வாய்க்கிழமையிலையும் செய்யலாம், எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். நான் வெள்ளிக்கிழமைங்கிறதுனால எல்லா சாமி சிலைகளுக்குமே நான் அன்றைக்கி அபிஷேகம் செஞ்சுருந்தேன். அன்னபூரணி அம்மன் பூஜை தானே நம்ம வீடியோ போடுறோம் அப்படிங்கிறதுக்காக தனியாக இவங்களுக்கு மட்டும் நான் வந்து அபிஷேகம் பண்ணுறதை எடுத்துகிட்டு பாக்கி சாமி சிலைகள் எல்லாருக்குமே நான் வந்து அபிஷேகம் செஞ்சுட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு, எங்கள் ஊரில் அன்றைக்கி மாரியம்மன் கோயிலில் லட்சார்த்தனை வந்து நடந்துச்சு. அங்கேயும் போகணுங்கிறதுக்காக நான் வந்து சீக்கிரமாகவே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 4 மணியை பக்கம் அபிஷேகத்தெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 6, 6:30க்கெல்லாம் பூஜையை முடிச்சுட்டு நான் வந்து கோயிலுக்கும் போயிட்டேன். அன்றைக்கி அங்கே வந்து 7 மணிக்கு வந்து மகா தீபாரத்தனைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அங்கே வந்து 7:30 மணிக்கு மேலே தான் நடந்துச்சு. அதில் நம்ம கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் முன்னேரத்துலேயே செஞ்சுட்டேன். நீங்கள் நல்ல ஒரு 6 மணி பார்க்க நீங்கள் செய்கிறது ரொம்பவே நல்லது. ஆனால் நான் பூஜை முடிக்கிறதுக்கு இங்கே வீட்டில் 6:30 மணி கிட்டக்க ஆகிட்டு நான் அதுக்கப்புறம் தான் நான் வந்து அங்கே போனேன். இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறமா ஏற்கனவே அந்த கிண்ணத்தில் இருந்த அரிசியை ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் அரிசி வைக்கல, நெல் வச்சுருந்தேன். நான் எப்போதும் அரிசி வச்சுட்டு காயின் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த சிட்டி காஜில் போட்டுட்டு சாமியை வந்து அமர்த்திடுவேன். என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, இப்போ வந்து 2 ஏலக்காவும் 2 கிராம்பும் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து துவரம்பருப்பும் சேர்த்துக்கோ அப்படின்னு. சரி, நம்ம சொன்னபடி செய்வோம் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த நெல்லில் வந்து எல்லாமே சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு சாமியை வந்து அமர்த்திட்டு அந்த நெல்லை வந்து நம்ம அந்த சாமி அன்னபூரணியோட தங்க கரண்டி இருக்குது இல்லையா, அதில் வந்து வைக்கணும். வச்சுட்டு சிட்டி காஜிலெலாம் போட்டு விட்டுட்டு நான் வந்து சாமிக்கு வந்து கொஞ்சம் நகையெல்லாம் போட்டுட்டு பூவெலாம் போட்டு சாமியை வந்து நான் வந்து அலங்காரம் பண்ணிட்டேன். அழகாக கிச்சனில் கொண்டுட்டு போய் நான் வந்து அழகாக அன்னபூரணி தாயாரை வந்து அமர்த்திட்டேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ திருப்தியாக இருந்துச்சு. அன்றைக்கி ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து உங்களுக்கு வீட்டில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பூஜை பண்ணும்போது. நெய்வேத்தியத்துக்கு பால் பாயசம் ரெடி பண்ணியிருந்தேன். இங்கே வந்து அன்னபூரணி பூஜைக்கு ஒரு டம்ளரில் வச்சுட்டு இந்த கிண்ணத்தில் உள்ளது வந்து நம்ம பூஜை ரூமில் வந்து அங்கேயும் நம்ம நெய்வேத்தியம் பண்ணணும் இல்லையா, அங்கே கொண்டு போய் வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து 108 தடவை வந்து அன்னபூரணியோட காயத்ரி மந்திரம் வந்து சொல்லி வந்து நம்ம பூஜை பண்ணுவோன்னு தான் இருந்தேன். கொஞ்சம் டைம் அன்றைக்கி வந்து நம்ம வந்து வெளியில் மகமாய் கோயிலுக்கெலாம் போகிறதுனால நான் 27 முறை வந்து காயத்ரி மந்திரம் சொல்லியிருந்தேன். நான் என்ன மந்திரம் சொல்லி வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணேன் அப்படின்னா, ஓம் பகவத்தே வித்மகே மாதேஸ்வரிய தீமகே தன்னோ அன்னபூர்ணா பிரசோதயாத். ஓம் பகவத்தே வித்மகே மாதேஸ்வரிய தீமகே தன்னோ அன்னபூர்ணா பிரசோதயாத். இந்த மந்திரத்தை தான் நான் 27 முறை பார்த்திங்க அப்படின்னா சொல்லி பூக்களால் அர்ச்சனை பண்ணியிருந்தேன். நீங்கள் 108 தடவை வேணாலும் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். இல்லைன்னா 54 4 தடவை இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து சொல்லி கூட, இத்தனை எண்ணிக்கைன்னு இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சொல்லி கூட நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கலாம். நம்மளோட இஷ்டம்தான். நம்ம ரொம்ப எளிமையான முறை தான். ரொம்ப உங்களுக்கு வந்து பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது.
ஆனால் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய சூப்பரான பூஜை. இப்போ என்னோடய பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் வந்து தீபதூப ஆராத்தனைலாம் காட்டுறேன். நம்ம சாமிக்கிட்ட வந்து நம்ம வீட்டில் வந்து அன்னத்தரித்திரியம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக வேண்டிக்கணும். உலகத்தில் வாழ்கிற எல்லா உயிர்களுக்குமே அன்னத்தை வந்து அன்னத்தரித்திரியம் இல்லாமல் எல்லாருமே நல்லா சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம லைஃப் வந்து மாறும். நம்ம அடுத்தவங்களுக்காக வேண்டும் போது கண்டிப்பாக கடவுள் வந்து நமக்கான படியை கரெக்டாக அளப்பாங்க. நம்மளோட வாழ்க்கை கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடையும். இந்த மாதிரி நம்ம பூஜையெல்லாம் செய்யும்போது அந்த கிச்சனை பார்க்குறதுக்கு எப்போதும் உள்ளதை விட கூடவே கொஞ்சம் அழகு கிடைச்ச மாதிரி இருக்கும். இது மறுநாள் காலையில் எடுத்திருந்தேன். நான் வந்து நெல்மணி தோரணம் நானே ரெடி பண்ணி கட்டியிருந்தேன் இல்லையா? அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த சிட்டுக்குருவிகள்னால் அழகாக அந்த நெற்கதிரை வந்து அந்த நெல்லை மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த கதிரெல்லாம் போட்டுட்டு போணுச்சு. அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நம்மளே வந்து நம்ம கையால் ஒரு தோரணம் ரெடி பண்ணி கட்டி அதை நிறைய குருவிகள்லாம் சாப்பிடும் போது அதில் நமக்கு ஒரு தனி சந்தோஷம். அதை உங்கள்கிட்டையும் நான் வந்து ஷேர் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ணியிருந்தேன். அடுத்த வாட்டி இன்னும் நல்லா அடர்த்தியாக கட்டணும் அப்படின்னு எனக்கே தோணுச்சு. இது எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு கூட நான் வந்து நம்ம குத்து விளக்கு பூஜை வீடியோலேயே ஷேர் பண்ணியிருக்கிறேன். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.